Power Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம உழைப்பாளர் தினத்தினுடைய review தான் பார்க்க போகிறோம். சந்தோஷ் நம்பிராஜன் அவங்களே வந்து டைரக்ட் பண்ணி நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் இந்த உழைப்பாளர் தினம். உழைப்பாளர் தினத்துக்கு டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே ஒருத்தவங்க உழைக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்றது தான் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை, இங்கே அவங்களுடைய ஊர், சொந்தங்கள் எல்லாத்தையும் வந்து எப்படி மிஸ் பண்ணுறாங்க, அண்ட் அதை வந்து எப்படி அங்கே போய் ஏக்கத்தோடு அவங்க வாழறாங்க, அதை தாண்டி அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை காரணமாகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் வேலை செய்ய வேண்டிய காரணமாக இருக்குது. அதை வந்து அவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்கன்றதான் படத்தினுடைய கதை. ஸோ சந்தோஷ் நம்பிராஜன் அவர்கள் தான் வந்து வேலுன்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து சிங்கப்பூரில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வேலை பார்க்குறாரு. ஸோ இங்கே வந்து அவங்களுடைய இங்கே தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் அவங்களுடைய குடும்பத்தினுடைய பண பற்றாக்குறை, அவங்களுடைய வாழ்வியல், இதெல்லாம் அவங்களுடைய பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற காரணத்துக்காக அங்கே போய் வேலை பார்க்குறாரு. ஸோ அங்கே வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அவர் மாதிரியே சக வேலை செய்கிறவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அண்ட் அவங்களோட வந்து அவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத பற்றி பேசுறது, அதெல்லாம் ஒரு பக்கம் காட்டியிருப்பாங்க. அண்ட் அவர் வந்து நடுவில் ஊருக்கு லீவில் வராரு, திருமணம் பண்ணுறாரு. திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுடைய ஒய்ஃபை இங்கேயே விட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அண்ட் அங்கே வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாரு அண்ட் அவங்கள எவ்வளோ மிஸ் பண்ணுறாரு. அண்ட் அதே போல தான் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில் பல சொந்தங்களை பல உறவுகளை மிஸ் பண்ணிட்டு அங்கே வாழறாங்கன்றதை பற்றியும் சொல்லியிருக்கக்கூடிய படமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சந்தோஷ் நம்பிராஜன் அவர்களோடு சேர்ந்து குஷி நாயர், இயக்குனர் சம்பத்குமார் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அழகான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த படத்துல வந்து முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பல கஷ்டங்கள் இருந்தாலும் அதை தாண்டி எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி ஒர்க் பண்றோன்றதை கொஞ்சம் நல்லாவே மோட்டிவேட் பண்ற விதத்துல சொல்லியிருக்காங்க. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்பா காமெடி எல்லாமே கலந்து ஒரு கமர்ஷியல் ஃபேக்டரோட கொடுத்துருக்காங்க. Second half full and full ஒரு எமோஷ்னலோட ஒவ்வொருத்தருக்கும் அந்த ரிலேஷன் அப்படின்ற ஒரு விஷயம், உறவினர்கள் சொந்தங்களுடைய அந்த கனெக்ட் சொல்ற விதத்துல செகண்ட் ஹாஃப் இருக்குது. ஸோ கொஞ்சம் நிறையவே வந்து எமோஷனல் கனெக்ட் இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் மிஷூத் ஹம்சா அவர்களுடைய மியூசிக் படத்துக்கு ஏற்ற கதைக்களத்தை அழகாக சொல்ற விதத்துல இருக்குது. ஓவரா மியூசிக் ஹைலைட்டாக தெரியாம கதைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய எடிட்டர் கோட்டீஸ்வரன் கரெக்டான கட்டிங் அண்ட் ஒட்டிங்கை தான் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லணும். அந்த அளவுக்கான நம்மளுக்கு இது தேவை, இது தேவையில்லை, இது பார்த்தா கரெக்டாக கனெக்ட் ஆகுன்றதை வந்து கோர்வையாக கொடுத்துருக்கிறாரு. படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் அவருடைய ரொம்ப அழகான சினிமாட்டோகிராஃபி கொடுத்துருக்கிறாரு சதீஷ்குமார் துரைக்கண் அவர்கள். மொத்தத்தில் ஆஸ் அ டீமாக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உழைப்பை நல்லபடியாக காட்டியிருக்கிறாங்க இந்த உழைப்பாளர் தினம் படத்தை வெற்றியடை செய்ய. அண்ட் ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸுமே பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாருமே ஏதோ ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஃபீல் இல்லாமல் நம்ம பக்கத்து வீட்டு பசங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு அப்படின்ற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும் ரொம்ப யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே இந்த உழைப்பாளர் தினத்தை பார்க்கும்போது ஈஸியாக கனெக்ட் பண்ணுற விதத்தில் தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்மளுடைய Power Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care and bye.